அச்சு, உன் பிறந்த நாளைக்கு செயின் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா மாட்டிக்கோ.
குழந்தை தூங்குறா, ஒழுங்கு மரியாதையா உள்ள போயிடு.
இந்தா மாட்டிக்கோ.
Aishu, do you know one thing?
என்ன?
எனக்கு சுகரே இல்லையா?
யார் சொன்னா?
நேற்று ரேஷன் கடைக்கு போனேனா, அந்த அண்ணா சொன்னார், சார் உங்களுக்கு சுகர் இல்லை சார்.
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஏய் கார்த்தி, எங்க அண்ணா அண்ணா நகர்ல 3 சென்ட் வாங்கியிருக்கானா.
அண்ணா நகர்ல 3 சென்டா? அது ஓனனா? வாய்ப்பே இல்லையடி.
3 சென்ட்.
சோத்துக்கு திண்டாடணும்.
மதியாதோர் தலைவாசல் மிதியாதே.
இதுக்கு என்ன அர்த்தம்?
நமக்கு ஒரு இடத்துல மதிப்பும் மரியாதையும் இல்லைன்னா அந்த இடத்துல நம்ம இருக்கவே கூடாது, உடனே போயிடணும்.
எப்பா வெளியே போப்பா.
ஆ நில்லு நில்லு.
என்னங்க?
என்ன உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆ போயிட்டு வந்துட்டேங்க. என்ன வெயில்.
உட்கார் உட்கார்.
எங்க உனக்கு ஒன்று தெரியுமா? எங்கள் அப்பா உன்னை பற்றி தாங்க ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருந்தாரு.
என்ன சொன்னாங்க?
இனிமேல் எங்கே தேனாலும் உன்னை மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தாருங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு தெரியுமா?
அவர் பேச்செல்லாம் நம்பாத, அவர் வாயை திறந்தாலே பொய்யை தான் சொல்லுங்கிறாரு.
ஏன் ஏன் அப்படி சொல்கிறேன்? உன்னை பற்றி வெளியே தான் சொல்லியிருக்காரு.
இனிமேல் என்ன மாதிரி மாப்பிள்ளை எங்கே தேடினாலும் கிடைக்காதுன்றாரு. அப்புறம் ஏன் உன் தங்கச்சிக்கு வெளியே மாப்பிள்ளை தேடுறாரு? அது மட்டும் இல்லாமல் என்கிட்டயே சொல்கிறாரு, ஏதாவது ஒரு நல்ல மாப்பிள்ளை இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அதிருதா நெஞ்சம் அதிரணும் மாமே.
அதிருது இல்லடி, பதறுது. என்னடி இது? என்ன கருக்குமுன் இருக்கு?
கருக்குமுன் இருக்கும், டேஸ்ட் கும்முன்னு இருக்கும்.
தடாலடி தான்.
தடாலடி தான். எல்லாருக்கும் கொண்டு கொடுத்துட்டு என் பெருமையை பேசிட்டு நம்ம கிறிஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் போய் கொடுத்துட்டு ஹாப்பி மேரி கிறிஸ்மஸ்னு சொல்லிட்டோம்.
சரி சரி
சரியா சொல்லிட்டு அவங்க கிட்ட இதை கொடுத்துட்டு பிரியாணி வாங்கிட்டு வரட்டும்.
இதை கொடுக்காம இருந்தாலே பிரியாணி வந்திருக்கும்.
அதே மாதிரி டிஃபன் பாக்ஸையும் திருப்பி வாங்கிட்டு வராங்க.
ஏன்?
ஏன்னா நான் இவ்வளவு நல்லா கேக் செஞ்சு கொடுத்துருக்கேன், என் ஞாபகமா அவங்க இந்த டிஃபன் பாக்ஸ் வச்சுக்கிட்டோம்.
அப்படியா? அவங்க அந்த கேக்கே எடுத்து ஞாபகமா தான் வச்சிருப்பாங்க. எதுக்கு தேவையில்லாம?
ஏய் நல்லா இருக்குடா.
சரி, ஒரு ஓல்டு மங்க் பாட்டில் வாங்க. அது எங்க?
அது எங்க? அதுல ஊத்திருக்கிறேன்.
எல்லாத்தையும் ஊத்திட்டியா?
அவ்வளவுதான், கேக் ஊத்தணும்ல.
பாவி, அது கிடைக்காம எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கினேன் தெரியுமா? எல்லாத்தையும் ஊத்திட்டியா? அப்ப இது ப்ளம் கேக் இல்ல, போதை கேக்கு.
சரி, என் பர்ஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா காசு திருடுவில்ல, அந்த காசுல எடுத்துட்டு வா. நீ திருடின காசெல்லாம் எடுத்துட்டு வா.
சத்தியமா நான் திருடலடா.
ஏய் எடுத்துட்டு வாடி.
என்ன பார்த்தா உனக்கு திருடி மாதிரி தெரியுதா?
நீ எடுத்துட்டு வாடி, திருடி சாவடிச்சு எங்கெங்க வச்சிருக்கே எல்லாம் எடுத்துட்டு வா. எடுறி.
இது இவ்வளவுதான் இருக்கு.
நடிக்காத.
சத்தியமா இவ்வளவுதான்டா.
நடிக்காத, சாவடிச்சு போயிடு.
போன் கிட்ட
அடிப்பாவி. அவ்வளோதானா?
ஏய், என்னடி எவ்வளோ அடி திருடி வச்சிருக்க?
அவ்வளவுதான் பாரு.
மசாலா கொடு.
Your money is my money and my money is my money.
அபி, சதீஷ் அண்ணா கால் பண்றாங்க. எங்க கூப்பிட்டாலும் போக கூடாது, நீ வீட்ல தான் இருக்கணும், ஓகே?
சொல்லு மச்சான்.
ஏய் மச்சான், சரக்குலாம் ரெடியா இருக்கு, வா.
ஏய் இல்லடா, நான் வர முடியாதுடா, நீங்க என்ஜாய் பண்ணுங்க. இல்ல இல்ல மச்சான்,
நீ இருந்தா நல்லா இருக்கும். சரி
ஓகேடா. ஏய் ஹலோ ஹலோ மச்சான், எல்லாம் வாங்கிட்டேன்னு சொன்னல, நீ என்ன பண்ற?
சொல்றா.
எல்லாத்தையும் எடுத்துட்டு எங்க வீட்டுக்கு வந்துரு.
சரி மச்சான், சூப்பர்.
இங்க அடிக்கலாம்.
பை.
ஓகே, பை பை. இல்லம்மா, நீ தான் சொன்னல வீட்டு விட்டு வெளில போக கூடாது, அதனால தான் வந்து வீட்லயே அடிக்கலாம்.
போடுற ஒரு ரேப்.
வாடா எம்மனாரே வாங்கித்தான் பாரு.
அங்கின கிளிமை.
மச்சான், ஃபிகரை பாத்தியா என்ன?
பாவுண்டா, தனியா நடந்து வர போறாங்க, நம்ம என்ன டிராப் பண்ணுவோமா?
அப்பாடா, நானே எப்படிடா வீட்டுக்கு நடந்து போறதுன்னு இருந்தேன். ரொம்ப நன்றிங்க. ஸ்ட்ரைட்டா போங்க, அப்படியே லெஃப்ட் லெஃப்ட் போங்க, அப்படியே கொஞ்சம் ரைட் போங்க, அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் போங்க. வந்தாச்சு வந்தாச்சு, அப்படியே ஓரம் நீட்டிக்கோங்க. ரொம்ப நன்றி அண்ணா. பாய் அண்ணா, வேற எங்கேயாச்சும் போற மாதிரி இருந்தா சொல்றேன்.
பெட்ரோல் இல்லை மச்சான்.
அம்மு, நம்ம வாழ்க்கையில இனிமேல் ஹாப்பியா இருக்கணும்னா நம்ம வாழ்க்கையில என்னென்ன கெட்டது நடந்திருக்கோ அதெல்லாம் மறந்துடணும், சரியா?
ஆமா அபி, நானும் அதுதான் சொல்லான்னு இருந்தேன். அபி, நம்ம கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது இல்ல, அதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
ஏய், இப்பதானே சொன்னேன், நம்ம வாழ்க்கையில என்ன கெட்டது நடந்தாலும் அதை பத்தி யோசிக்க கூடாதுன்னு. இப்ப அதை பத்தி பேசியிருந்தா எப்படி வந்து சந்தோஷமா இருக்கிறது?
அண்ணா எவ்வளோண்ணா? 20 ரூபாண்ணா. ஹலோ சார், சொல்லுங்க சார். என்ன சொல்றீங்க? நான் காசுல காந்தி காணுமா? எனக்கு காசுல காந்தி காணுமா? ஆ சரி சார், நான் இல்லைண்ணா. அட பொம்மால.
ஃபோனே பார்த்துட்டு இரு. வீட்டில் நான் ஒருத்தி இருக்கேன்னா மறந்துட்டேன்ல நீ. ఎప్పుడు చూసినా ఫోన్తోనే ఉంటున్నావు. నన్ను ఎందుకు చేసుకున్నావు? ఎందుకు ఎన్ని எது கல்யாணம் பண்ணிக்கிட்ட? ஃபோனோட இருப்பியாடா கடைசி வரைக்கும் நீ? வீட்டில் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாமே, அவ ஏதாவது கிச்சன் ஏதாவது பண்ணிட்டு இருக்காளா, துணி ஏதாவது வாஷிங் மிஷினில் போட்டிருக்கா, துணி காய போடணுமா, அதெல்லாம் கிடையாது. இவ்வளோ பெருசா வந்திருக்க, மூளை வந்திருக்கா உனக்கு, ஃபோனோடய இருக்க. சீ Hari, I didn't expect this from you Hari. C.
Hour later.
Kitchen timer ని పొందడానికి బిగ్ బాస్ మీకు ఒక అవకాశం కల్పిస్తున్నారు. అవినాష్ మరియు రోహిణి చిన్న పిల్లలుగా మారబోతున్నారు.
போ, ஏஞ்சி போ. என்னன்னு கூட கேட்க மாட்டல. நீ பாட்டு வந்த, நீ பாட்டு கூப்பிட்டு, நீ பாட்டு போற, என்னாச்சுலாம் பேச மாட்டேன் என்கிட்ட. இவ்வளவு நேரம் ஃபோன் பண்ணிட்டு இருந்தல நீ, அவ்வளவுதான் இல்ல? உனக்கு என் மேல லவ்வே கிடையாது. அவ பாட்டு ஃபோன் பார்த்துருப்பா, நம்ம நிம்மதியா போய் உட்காந்துக்கலாம் தானே பார்த்துட்டு இருக்க. நீ ஒரு வார்த்தை என்கிட்ட கூப்பிட்டு பேசுனியா? பேச மாட்டேன். உனக்கு என்னை விட ஃபோன் தானே ரொம்ப முக்கியமாச்சு. ச்சே.
हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ?
ஏ பட்டுமா, இதை கொஞ்சம் ஓபன் பண்ணி கூட. ஏன் என்னால மட்டும் ஈஸியா திறக்க முடியல?
ஒரு நாள் ஈஸியாக திறக்க முடிஞ்ச வாய் மட்டும்தான்.
என்னன்னா எப்ப பார்த்தாலும் ரீல்ஸாவே பார்த்துட்டு இருக்கேன். அது பொண்ணுங்க ரீல்ஸ் தான் ஏன் பார்த்துட்டு இரு. என் புருஷன் பாரு, இங்க வந்தாலும் அவன் போனும் ஆபீஸ் கால்ல தான் இருக்கான்.
ஃபுல்லா ஆபீஸ் கால்மா.
இவளா இவ செம்மையாடுவாளே.
யார் மச்சான்?
சாம்பார் ஆப்பு எனக்கு.